நீ கிட்ஸு கிடையாது, நீ 3 குழந்தைங்க அம்மா. எதையாவது கிட்ஸ் சொல்லாதவா. ஏம்மா இது கிட்ஸாம்மா, 3 குழந்தைங்க அம்மா. நபாக்கு இடையில முடியலன்னு சொன்னதால கொஞ்சம் வெளியே கூப்பிட்டு வந்து பாருங்க. கண்ணன் தண்ணியாக வந்துக்கிட்டு இருக்கு நபாக்கு. எப்படா இருந்துச்சு சொல்லுங்க?
செம்மையா இருந்துச்சுங்க.
என்னடா உனக்கு எப்படா இருந்துச்சு?
சும்மா சூப்பரா இருந்துச்சு. நீங்கள் வாங்க, சூப்பரா இருந்துச்சு.
எல்லாரும் வாங்க.
வேற லெவலா இருக்குங்க. கண்டிப்பா வந்து பார்க்கணும் நீங்களாம்.
10 டிகிரி செல்சியஸ் எப்படிப்பா இருக்கு?
வந்து எங்கேயும் போக தேவையில்ல, விசா எடுத்துலாம்.
ஆ.
இங்கே வந்தோம்னா சீப் அண்ட் பெஸ்ட்ல பெஸ்ட்டாக முடிச்சுட்டு போகலாம்.
ஸ்னோலாம் உழுகுது இல்லைப்பா?
ஆமாம், மிடில் கிளாஸுக்கு பெஸ்ட்டுப்பா.
ஆமா.
பெஸ்ட்டு. நீ உனக்கு எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சுப்பா, லண்டன் மாதிரி இருக்குப்பா.
நல்லா என்ஜாய் பண்ணிட்டியா?
எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணு. -10 டிகிரி என்ஜாய் பண்ணலாம், சூப்பர்.
ஆமாம், சூப்பராக இருக்குங்க. கோயம்புத்தூர் வாங்க, செம்மையாக இருந்துச்சா? உனக்கு எப்படி இருந்துச்சு?
சூப்பர் சூப்பரா இருந்துச்சு. செம்ம super.
Hi, welcome to BMW family. அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்கணும்னா எல்லாரும் காஷ்மீர் லடாக்கு போகிறாங்க. எங்கேயும் போகிறதில்லைங்க. கோயம்புத்தூரில் ப்ரூக்ஃபீல்ட் மாலில் இருக்க ஸ்னோ ஃபேண்டசி வந்தீங்கன்னா மைனஸ் ப்ரோ மைனஸ் எவ்வளோ டிகிரி உள்ள? -10 டிகிரியில் வந்து உள்ளே என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இன்றைக்கி வந்து என்னோட கசின் பிரதரோட மகளுக்கு வந்து இன்றைக்கி பிறந்த நாள். பிறந்த நாள் வரைக்கும் இங்கே வந்து ஃப்ரீயாக வந்து அலௌட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் உள்ளே போய் செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். வீடியோ இன்றைக்கி வேறு லெவலில் இருக்க போது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்து சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு வந்து 550, கிட்ஸுக்கு வந்து 480 பண்ணுறாங்க.
நீ கிட்ஸா ஜாஸ்தி?
ஓகேங்களா? ஸோ டிக்கெட் நம்ம எடுத்தாச்சு. இது கீழே இருந்தால் ஃப்ரீங்களாங்க? இது கீழே இருந்தால் ஃப்ரீயா? இது கீழே இருந்தால் ஃப்ரீ. இவன் மேலே இருக்கானே, உனக்கெல்லாம் ஃப்ரீ கிடையாது. இது கிட்ஸு. கிட்ஸு வந்து இது கீழே இருக்கணும். நீ இது கீழே இருக்கணும், நீ கிட்ஸு. ஓகேவா? உனக்கெல்லாம் கம்மி தான் டிக்கெட்டு. ஓகே, உள்ளே போவோமா? உள்ளே போய் என்ஜாய் பண்ணுமா? மேக் நீ கிட்ஸுடா. உள்ளே போய் என்ஜாய் பண்ணுமா? உள்ளே போய் என்ஜாய் பண்ணுமா? கரிஷ்மா நீ கிட்ஸு கிடையாது, நீ 3 குழந்தைங்க அம்மா. எதையாவது கிட்ஸ் சொல்லாதவா. ஏம்மா இது கிட்ஸாம்மா, 3 குழந்தைங்க அம்மாவா? போமா, உள்ளே போமா? வாங்க, உள்ளே போய் என்ஜாய் பண்ணுவோம்.
வாங்க உள்ள போலாம்.
ஓகே, போகலாமா? போகலாமாடா? வாங்க வாங்க போகலாம். இமான் வா, நபா வா, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. கரிஷ்மா வாங்க வாங்க வாங்க. கரிஷ்மாவும் இது ஒன்றா இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இதையும் பார்க்கும்போது கரிஷ்மாவுக்கு பாருங்கள், ஒரே ஸ்னோ ஃபேண்டசி. வாமா வாமா, வாங்க வாங்க, உள்ளே போவோம். அதான் என்ட்ரி உள்ள போவோம். வாங்க வாங்க, டிக்கெட்டை கொண்டா. இந்த வழியா வருவா. சாக்ஸு, ஷூ, இந்த மாதிரி ஜாக்கெட் கொடுக்குறாங்க. இந்த நம்ம குரூப்லாம் கிளம்பிட்டாங்க. கரிஷ்மா வந்து கிளம்பிட்டாங்க. போட்டியாம்மா? ஆமாம். இந்தா நீ கிளம்பிட்டியா? நபா கிளம்பிட்டாங்க. ரெடியாம்மா? ஓகே. வேற? அடையங்க ஆர்த்திப்பு கிளம்பிட்டாப்புல. நம்ம கேமராமேன் ஃபாரூக் கிளம்பிட்டாப்புல. வேறு லெவல் தான். இந்த பர்வீன் கிளம்பிருச்சு. இந்தா இமானு போகலாமா? ரெடியா? இந்த இவங்கெல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த இவங்க கிளம்பிட்டாங்க. நீ கிளம்பிட்டியாடா? நீ கிளம்பிட்டியாடா? ஓகே, கிளம்பு கிளம்பு ஆக்கிலே சீக்கிரம். சரி, இதெல்லாம் குரூப்புங்க, குரூப்பு போகலாமா? ஓகே.
இதுதான் இந்த பர்த்டே கேளு. ஸோ இவங்களுக்கு தான் எனக்கு பிறந்த நாள். போகலாமாடா? வாங்க வாங்க வாங்க. கேட்டோம், அப்போ உள்ளே போக போகிறோம். ஆ வாங்க எல்லோரும் போவோம் வாங்க. அப்படியே உள்ளே போங்க, நம்ம குரூப்லாம் உள்ளே போங்க போங்க. ஆ டாட்டா டாட்டா சொல்லிட்டு போங்கப்பா. ஆ போ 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 குட்டி, டாட்டா போ, உள்ளே போ. -10 டிகிரிக்கு போகிறோம். ஆமாம் ஓகே, லாக் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். செத்தோண்டி லாக் பண்ணிட்டாங்கடி. அம்மா ஐயோ லாக் பண்ணிட்டாங்க. வாங்க வாங்க உள்ளே போவோம். ஊ வாங்க நபா வாங்க, போங்க போங்க போங்க, எல்லாரும் போங்க போங்க போங்க. உள்ள நுழைஞ்ச உடனே ஊ தூக்கி போட. இமானுங்க எல்லாரும் உட்காந்துருக்கோம். கேக் வெட்ட போகிறோம். கேக்கு தான் இருக்கு. கேக்கை ஓப்பன் பண்ணுங்கப்பா, ஓப்பன் பண்ணுப்பா. எல்லாரும் வாங்க. குட்டி எங்க? ஏ குட்டி எங்க? ஏ உனக்கு போயிட்டது. குட்டி எங்கம்மா? ஏ எல்லாரும் பின்னாடி போய் நில்லுங்கடா. மூலையில் போய் நில்லுங்கடா. மூலையில் போங்கடா. பின்னாடி போங்கடா, பின்னாடி போங்கடா, போங்கடா பின்னாடி போங்கடா, பின்னாடி போங்கடா. ஏ பர்சானா நீ உட்காருமா, அங்கே உட்காரு நீ. என்னாச்சு?
எந்திரிக்க முடியல.
அங்கிட்டு போய் உட்காருமா. குட்டி குட்டி சீக்கிரம் உட்காரு, சீக்கிரம் உட்காருப்பா. ஏ எல்லாம் பின்னாடி போங்க, எல்லாரும் உட்காருங்க. நில்லு, பாட்டு போடுவாங்க, பாட்டு போடுங்க போடுங்க. பர்னாசுக்கு பிறந்த நாளை முன்னிட்டு பாட்டு போட போறாங்க. ஆ போட போறாங்க. ஆ போடுவாங்க போடுவாங்க, வெயிட் பண்ணுங்க. Happy birthday to you, happy birthday to you. ஆ அங்கே வீடுமா. டேஷ் வாங்க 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 போங்க. வக்கையலா வக்கையலா வக்கா வக்கலா.
வேறு ஊஞ்சலில் உட்காந்துருக்காங்க. இந்த பாருங்க, பாருக்கு பாய் பருவின உருட்டிக்கிட்டு இருக்காப்புல. நல்லா உருட்டு உருட்டு. நபாக்கு இடையில முடியலன்னு சொன்னதால கொஞ்சம் வெளியே கூப்பிட்டு வந்து பாருங்க. கண்ணன் தண்ணியாக வந்துக்கிட்டு இருக்கு நபாக்கு. அதனால் கொஞ்சம் வெளியே வந்து உட்காந்துருக்கோம். மறுபடியும் நான் நபா உள்ளே போவோம். வாங்க வாங்க. ஏ கரிஷ்மா, மெஹக் வா. கரிஷ்மா வா, வெளியே போங்க வா. நபா எங்க? நபா எங்க? வா வெளியே போங்க. இமானுங்க போதும்ப்பா, -10 முடியலப்பா. ஐயோ பாருங்க முடியல, போவாங்க. எல்லாம் வெளியே வந்து உட்காந்துருக்கோம். ஃபுல்லெல்லாம் வெளியே உட்காந்துருக்கு. இங்கே ஹீட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு. லைட்டாக ஹீட்ரு ஓடிக்கிட்டுனா கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும் இந்த ரூம். இப்போ வெளியே வந்துட்டோம்ப்பா. எல்லோரும் வந்துட்டோம். ஏய் எப்படா இருந்துச்சு சொல்லுங்க?
செம்மையா இருந்துச்சுங்க.
என்னடா உனக்கு எப்படா இருந்துச்சு?
சும்மா சூப்பரா இருந்துச்சு. நீங்கள் வாங்க,
வேற லெவல்.
எல்லாரும் வாங்க.
சூப்பரா இருந்துச்சு.
வேற லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து பார்க்கணும் நீங்களாம்.
10 டிகிரி செல்சியஸ் எப்படிப்பா இருக்கு?
வந்து எங்கேயும் போக தேவையில்ல, விசா எடுத்துலாம்.
ஆ ஸ்னோலாம் உழுகுது இல்லைப்பா?
கரெக்டாக இங்கே வந்தோம்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் பெஸ்ட்டாக முடிச்சுட்டு போகலாம். ஆமாம், மிடில் கிளாஸுக்கு பெஸ்ட்டுப்பா.
ஆமா.
பெஸ்ட்டு. நீ உனக்கு எப்படிப்பா இருந்துச்சு?
ஆமாப்பா, சூப்பராக இருந்துச்சுப்பா. லண்டன் மாதிரி இருக்குப்பா.
நல்லா என்ஜாய் பண்ணிட்டியா?
எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணு. -10 டிகிரி என்ஜாய் பண்ணலாம்.
ஆமாம், சூப்பராக இருக்குங்க.
சூப்பர்.
கோயம்புத்தூர் வாங்க, செம்மையாக இருந்துச்சா? உனக்கு எப்படிமா இருந்துச்சு?
சூப்பர் சூப்பரா இருந்துச்சு. செம்ம சூப்பர் சூப்பர்.
இந்த புள்ள ஒரு தப்பு பண்ணியிருக்கு. அது என்ன தப்பு பண்ணி நைட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. வெயிட் பண்ணுங்கள், வீடியோட எண்டில் சொல்கிறேன். ஓகே சரி, இப்போ போகலாமா?
போலாம்.
சாப்பிட போமா? எல்லாரும் போகலாமாடா? சாப்பிட போமா? ஓகே. இப்போ நேற்று வந்து ஃபுல் டயர்டாயிருச்சுங்க. நேற்று வந்து ஸ்னோ ஃபேண்டசி போயிட்டு அங்கேருந்து நாங்கள் ப்ரூக்ஃபீல்ட் மால்லையே வந்து நைட்டு மத்தியானம் லஞ்ச் முடிச்சுட்டு லூலு போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாகிட்டு தூங்கிட்டோம். வீட்டுக்கு வந்த விருந்தாளிகள்லாம் போயிட்டாங்க நேற்று நைட்டு. ஸோ அவங்கள வந்து வழி அனுப்பி விடுறதுல கொஞ்சம் பிஸி ஆகிட்டோங்க. நேற்று மெஹக்கு ஸ்னோ ஃபேண்டசியில் என்ன தப்பு பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, காலில் சாக்ஸு போடாமே ஷூ போட்டு உள்ளே வந்துட்டாங்க. அதாவது 14 பேர் போனோங்க. 14 பேரில் 13 பேருமே உட்காந்து சாக்ஸு போட்டோம். அதுவுமே கண்ணில் படலையா. அப்புறம் ஷூ உள்ளே போட்டோம். உள்ளெல்லாம் ஒரு மணி நேரம் இருந்துட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் தான் வந்து அந்த மேட்ரே எனக்கு தெரியும். ஷூவை கழட்டும் போது உள்ளக்க சாக்ஸ் இல்லை, காலெல்லாம் வந்து விரைச்சி போச்சு, அதுக்கு செகப்பாகி போயிடுச்சு. ஏம்மா சாக்ஸ் போடணுன்னா எனக்கு தெரியலங்க அப்படின்னு சொல்லுது. ஏம்மா 13 பேர் உன் முன்னாடியே உட்காந்து போடுறாங்க, ஆனால் உனக்கு தெரியல. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் மேக்க வந்து அடிக்கடி பண்ணுது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேர்லெஸ். எந்த விஷயத்துலையுமே சரி மைண்டை யூஸ் பண்ண மாட்றாங்க. அது ஏன்னு தெரியல. நீங்களாச்சும் மேக் வந்து புத்திமதி சொல்லுங்கள். அந்த மாதிரி போயிட்டு வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கும் தெரியுமா உனக்கு? அந்த மாதிரி பனி பிரதேசத்தில் சாக்ஸ் இல்லாமல் போகக்கூடாது. நீ வந்து ஸ்னோ ஃபேண்டசிக்குள்ளே சாக்ஸ் இல்லாமல் போனது ரொம்ப பெரிய தப்பு.
காலெல்லாம் ரெட் ரெட் ஆயிடுச்சு.
எல்லாரும் கிளம்பும் போது கொஞ்சம் அதை மைண்ட் யூஸ் பண்ணணும். எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கணும்.
விமானே போட்டு
ஆமாம், எனக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு நேற்று. அதனால தான் வந்து நேற்று நான் வீடியோ கம்ப்ளீட் பண்ணலை.
வீடியோ கண்டினியூ.
ஏன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிருந்துச்சுன்னா அது பெரிய இதில் இஷ்யூவில் போய் முடிஞ்சிருக்குமா. சாக்ஸு போடாமல் ஸ்னோ ஃபேண்டசிக்குள்ளே நீ போனது வந்து ரொம்ப பெரிய தப்பு. ஓகேவா? இனிமேல் வந்து மைண்டை கொஞ்சம் யூஸ் பண்ண பழகிக்க. அது வந்து அவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்தாங்க. ஏன்னா 13 பேர் போடுறாங்க உட்காந்துக்கிட்டு. நீ வந்து அந்த இடத்துல உன்னோட மூளையை வந்து யூஸ் பண்ணலை. அது வந்து ரொம்ப பெரிய தப்பு. ஓகேவா? இனிமேல் அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஓகே. அப்புறம் வந்து துணிமணிலாம் நேற்று வாங்கிட்டு வந்து போட்டு பார்த்தோம். அதெல்லாம் வந்து நீங்கள் பாம்பே கல்யாணத்தில் பார்ப்பீங்க, அப்படி தானேம்மா?
ஆமா,
அதெல்லாம் சூப்பரான துணிமணிலாம் எடுத்திருக்கோம். நபா வந்து தூங்குறாங்க பாருங்கள்.
எப்படி தூங்குது?
எவன் என்ன பண்ணால் எனக்கு என்ன, 12 மணி வரைக்கும் தூங்குவாங்க, எந்திரிக்கவே மாட்டாங்க பாருங்கள். அவ்வளோதான். மற்ற எல்லோரும் எந்திரிச்சிட்டோம், காஃபி குடிச்சு டீ குடிச்சிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க மட்டும் எந்திரிக்க மாட்டாங்க. சரி, இந்த வீடியோ முடிச்சிருவோமா? ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
பாய்.
பாய்.